71. அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வல்லி அரு மறைகள் பழகிச் சிவந்த பத அம்புயத்தாள் பனி மா மதியின் குழவி திருமுடி கோமள யாமளை கொம்பிருக்க இழவுற்று நின்ற நெஞ்சே இரங்கேல் உனக்கு என் குறையே. என்ன குறை அப்படிங்கிறதுல என் குறையே, என்னுடைய குறைன்னு அர்த்தம் இல்லை, உனக்கு என்னதான் குறை அப்படிங்கிற அர்த்தத்துல. யாமளை ஷியாமளை, அது யாமளைன்னு வருதா இருக்கலாம், நம்ம ஏற்கனவே ஒரு சில தடவை பார்த்துருக்கோம். எழவு நான் நினைக்கிறேன் எல்லாருக்கும் தெரிஞ்ச வார்த்தைன்னு நினைக்கிறேன். எழவு விழுந்தது மாதிரி எதுக்கு இப்படி மூஞ்சியை தூக்கி வச்சிட்டு இருக்க அப்படின்னு தமிழ்நாட்டிலயும் இந்த பழக்கம் உண்டுன்னு நினைக்கிறேன். எழவு வீடு, இறந்த வீடு அப்படிங்கிற அர்த்தத்துல அந்த சொல் பழக்கம் எல்லா இடமும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். கப்பல் கவுந்தது மாதிரி கையில கையை வச்சு இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கவலை எல்லாம் வேண்டாம், கவலை ஒழி அப்படிங்கிறாரு. கோமள யாமளை இதுக்கு ஏற்கனவே 33வது பாடல்ல பார்த்திருக்கிறோம். ஒளிர் மதி செஞ்சடையானை சடையாளை 84வது பாடல்ல சொல்ல போறார். இங்க மாமதியின் குழவி திருமுடி கோமளம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாரு சந்திர கலாதரா அப்படிங்கிறது லலிதா சகசரநாமத்துல 243வது மந்திரம். அனசூயா.
அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வல்லி அருமறைகள்.
அழகுக்கொருவரும் ஒவ்வாத வல்லி அருமறைகள். அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வல்லி அருமறைகள்.
பழகி சிவந்த பதாம்புயத்தாள் பனி மாமதியின்.
பழகி சிவந்த பாதாம்புயத்தாள் பனி மாமதியின். பழகி சிவந்த பாதாம்புயத்தாள் பனி மாமதியின்.
பாதாம்புயம் இருக்கா பதாம்புயம் இருக்கா?
பாதாம்புயம்னு இருக்கு குருஜி.
என்னோட இதிலும் பதம் தான் இருக்கு.
பா வந்து
என்னுடைய இது ரெண்டு ரீடிங்கும் பாக்குறில் இருக்கு. உங்களுக்கு ஷீபாக்கு எப்படி இருக்கு, உஷாவுக்கு எப்படி இருக்கு?
பா நெடில் இருக்கு சுவாமிஜி.
குரல் குரல் தான் இருக்கு.
உஷாவுக்கு குறில்,
குரல் தான் இருக்கு.
நெடில் இருக்கு சுவாமிஜி.
குறிலே ஆக்கிக்கங்க எல்லாரும். அது அந்த சீர் பார்க்கும்போது நெடில் குறில் மாறிச்சதுன்னா ஒருவேளை சரியா வராது.
சரிங்க குருஜி.
பதா அம் பதாம் அப்படிங்கிறது ஒரு சீர் வரும். பாதாம்னா ரெண்டு சீரா மாறிடும். உஷா நான் சொல்றது சரிதானா?
சாமிஜி கரெக்ட் தான். பா நெடலுக்கு ஒரு சீர் தனியா வரும்ல ஜி.
சரி. தமிழ் லிட்ரேச்சர்ட்ட எதுக்கும் கேட்டுக்கிடுவோம். பழகி சிவந்த பதாம்புயத்தாள் பனி மாமதியின்.
பழகி சிவந்த பதாம்புயத்தாள் பனி மாமதியின். பழகி சிவந்த பதாம்புயத்தாள் பனி மாமதியின்.
குழவி திருமுடி கோமளயாமளை கொம்பிருக்க.
கோமலையா கோமலவா குருஜி? எனக்கு கோமல யாமலைன்னு இருக்கு. கோமல யாமலை.
கோமள யாமளை அப்படிதானே இருக்கு?
ஆமா குருஜி.
அப்படிதான் அப்படிதான்.
குழவி திருமுடி கோமள யாமலை கொம்பிருக்க கொம்பிருக்க கரெக்ட். குழவி திருமுடி கோமள யாமலை கொம்பிருக்க.
இழவுற்று நின்ற நெஞ்சே இரங்கேல் உனக்கென் குறையே.
இழவுற்று நின்ற நெஞ்சே இரங்கேல் உனக்கென் குறையே. இழவுற்று நின்ற நெஞ்சே இரங்கேல் உனக்கென் குறையே.
இழவுங்கிறது இழப்பு அப்படிங்கிற அர்த்தம் தரக்கூடிய வார்த்தை. அதை நாம எழவு அப்படின்னு ஏ போட்டு மாத்திருவோம்னு நினைக்கிறேன். ஷீபா.
அழகுக்கொருவரும் ஒவ்வாத வல்லி அரு மறைகள் பழகிச் சிவந்த பதாம்புயத்தாள் பனி மா மதியின் குழவித் திருமுடிக் கோமளயாமளைக் கொம்பிருக்க இழவுற்று நின்ற நெஞ்சே இரங்கேல் உனக்கென் குறையே?
உஷா.
அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வல்லி அரு மறைகள் பழகி சிவந்த பதாம்புயத்தாள் பனி மா மதியின் குழவி திருமுடி கோமளயாமளை கொம்பிருக்க இழவுற்று நின்ற நெஞ்சே இரங்கே உனக்கென் குறையே?